பஞ்சாயத்துல சிட்டு வந்து சிவா என் போனை நான் தான் சிந்துக்கு எடுத்து கொடுத்தேன், அதுல சிந்துவாவே மெசேஜ சிந்து போனுக்கே அனுப்பிக்கிட்டான், அதை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த சத்தியம் வாங்கினதுனால தான் நான் யார்கிட்டயும் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு சிட்டு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு சிவா சிட்டு சொன்னதை கேட்டுட்டு சிவா மனசுல யோசிச்சு பாக்குறாங்க. சிந்து பத்தின அந்த உண்மையெல்லாம் வீட்டுல உள்ளவங்களுக்கு தெரிஞ்சுன்னா பிறகு சிந்துவை வீட்டுல ஏத்துக்கவே மாட்டாங்க, அவ தங்கச்சி அவளுக்கு எதிரியா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்க அன்னபூர்ணி பெரியமா அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாங்க சிந்துக்கு மேல, அந்த நம்பிக்கையெல்லாம் பொய் நினைச்சா அன்னபூர்ணி பெரியமா வேற ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துகிட்டு இந்த சிட்டு சொல்றதெல்லாம் பொய், இந்த சினேகா தான் இந்த சிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு பொய் சொல்ல சொல்லியிருக்காங்க. எல்லாமே இந்த சினேகாவோட பிளான் தான். ஏன்னா ஏற்கனவே வந்து கோர்ட்ல சிந்து கையெழுத்து போட்ட மாதிரி டிவோர்ஸ் நோட்டீஸ் ஏற்பாடு பண்ணி கோர்ட்டுக்கு அனுப்பி எங்க ரெண்டுத்துக்கும் டிவோர்ஸ் ஏற்பாடு பண்ணதும் இந்த சினேகா தான். அப்படி இருக்கும்போது இப்பவும் இந்த சிந்துவை அவமானப்படுத்துறதுக்காண்டி இப்படியே பண்றா, அந்த மெசேஜ் அனுப்புனது நான் தான், என் போன்ல இருந்து தான் சிந்துக்கு அனுப்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. உடனே சினேகா இருந்துகிட்டு என்ன சிவா சொல்ற, அவ உனக்கு இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்கா, நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. யாரு துரோகம் பண்ணா, நான் உன்னை மனசார விரும்பினேன், நீ தான் எனக்கு துரோகம் பண்ண, அதனாலதான் உன்னை விட்டுட்டு நான் சிந்துவை கல்யாணம் பண்ணேன், அவளை நான் மனசார விரும்பிதான் கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஸ்னேகா இருந்துகிட்டு இல்ல இல்ல சிவா சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அன்னபூர்ணி இருந்துட்டு அதான் எனக்கு தெரியுமே சிந்து இப்படிப்பட்ட காரியம் பண்ணிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு, நல்ல வேளை சிவா உண்மையை ஒத்துக்கிட்டேயா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சிந்து இருந்துட்டு டாக்டர் எதுக்காக எல்லா பழியும் தூக்கி ஓ மேல போடுற, நானே உண்மையை ஒத்துக்கிறேன், வேண்டாம் மறுபடியும் மறுபடியும் நீ எதுக்கு அசிங்கப்படணும் அப்படின்னு சொல்றாங்க. அமைதியாரு சிந்து அப்படின்னு சொல்லிட்டு சிவா பேசுறாங்க. இங்க பாருங்க இவங்க சொல்றதெல்லாம் பொய், நான் சிந்துவோட சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு முழு சம்மதம், இவன் யாரு என்னையும் சிந்துவும் பிரிச்சு வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவா பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பஞ்சாயத்து தலைவர் இருந்துகிட்டு என்னம்மா எங்களுக்கெல்லாம் வேலை வெட்டி இல்லைன்னு சொல்லிட்டு நீ வாழ்க்கல இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து தலைவர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸ்னேகாவோட அப்பா இருந்துட்டு என்ன சிவா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அந்த பொண்ணு நீ கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணன்னு சொல்லிட்டு போய் தானே சொல்லிச்சு, அப்படி இருக்கும்போது நீ வந்து என் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணாம அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க, என்ன சிவா இதெல்லாம் அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல சார், நான் நிஜமாவே சிந்துவை கடத்திட்டு போய் தான் கல்யாணம் பண்ணேன், என் விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க எல்லாத்துக்கும் சந்தோஷம், சிந்துக்கும் ரொம்ப சந்தோஷம். என்ன சிவா சொல்ற, அவளை பிடிச்சு போய் கல்யாணம் பண்ணியா, அவ தானே உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணா, அப்படி இருக்கும்போது அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கையா, உண்மையை சொல்லியா, இப்ப உண்மையை சொன்னாதான் உன் மேல விழுந்த பழி போகும், பிறகு எங்க ஊரு உன்னை தப்பா பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு மகா ஒரு பக்கம் டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா சிவா இல்ல நான் சிந்துவா விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு தான் எல்லாருக்கும் முன்னாடி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.